BHARATVASI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பாரதத்தின் குரல். ஸோ கடந்த சில நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. எஸ், நீங்கள் எல்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க, PoK R POJK அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. POKன்னு உங்கள் எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும், Pakistan occupied Kashmir. R POJK அப்படின்னா Pakistan ஆக்குபைடு ஜம்மு அண்ட் Kashmir எப்படின்னு நீங்கள் வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னடா அந்த PoK, POKக்கு நம்மளுக்கு என்ன சம்மந்தம்? நம்ம எங்கே தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்மளுக்கே தெரியணும். ஒவ்வொரு தேசவாசியும், ஒவ்வொரு ஒரு பாரத்வாசியும், ஒவ்வொரு இந்தியனுக்கும் இது கட்டாயம் தெரியணுங்க. ஏன்னா அந்த ஆர்டிகல் 370 நம்ம பிரதமர் modi பண்ணது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னு நீங்கள் போக போக தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த POKல அப்படி என்னதான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணி பேக்கில் போகணும். எஸ், கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குங்க. வரலாறு ரொம்ப முக்கிய அமைச்சரேன்ற மாதிரி இந்த PoK எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். 1947 வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து ஃப்ரீடம் கிடைச்சது. ஆனால் ஃப்ரீடம் எப்படி கிடைச்சதுன்னு தெரியும். பிரிட்டிஷ்காரங்க வந்துட்டு போகும்போது சும்மா விடாமல் கொஞ்சம் சிக்கலை வச்சுட்டும் போனாங்க. ஸோ நிறைய வந்துட்டு சில சமஸ்தானங்கள்லாம் இணைச்சி நம்ம இந்தியாவை உருவாக்குனாங்க. அப்போ சில சமஸ்தானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா India கூட சேர மாட்டோம், Pakistan கூட சேரோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேல் வந்துட்டு அவங்களெல்லாம் போயிட்டு டிப்ளமேட்டிக்காகவும் ப்ளஸ் கொஞ்சம் இராணுவ நடவடிக்கை ரீதியாகவும் வந்துட்டு அவங்களெல்லாம் சரண்டர் பண்ண வச்சார். அப்போது Kashmir ஆண்டுட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகாராஜா ஹரிசிங். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்து மன்னர். ஆனால் இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் வாழும் பகுதியில் ஆண்டுட்டு இருந்த ஒரு ஹிந்து மன்னர். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் Pakistan கூடயும் போக மாட்டேன், India கூடயும் போக மாட்டேன், எனக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கோரிக்கை கேட்டார். ஸோ அவர் இழுத்து அடிச்சுட்டே இருந்தார். India கூட அவர் சேரவே இல்லை. அந்த நாள் அப்படியே போயிட்டே இருக்கு. ஆனால் India வந்துட்டு அவங்களோட மற்ற வேலைகளை பார்த்துட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா Pakistan வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வந்துட்டு அட்டாக் பண்ணுறாங்க. அதாவது Kashmir மேலே அட்டாக் பண்ணுறாங்க. போராளிகளை வச்சு Pakistan ஆர்மியும் சேர்ந்து திடீர்னு வந்துட்டு ஊடுருவி Kashmir ஃபுல்லாக வந்துட்டு ஆக்குபை பண்ணிடுறாங்க, ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த Kashmir ஓட கிங் ராஜா ஹரிசிங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பி இந்தியாவுக்கு வந்துடுறாரு. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவோட ஹெல்ப் கேட்குறாரு. இந்தியாவோட ஹெல்ப் கேட்கும்போது India என்ன சொல்கிறாங்க, எங்கள் கூட வந்து இணைஞ்சிக்கோங்க, Kashmir எங்கள் கூட இணைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. அவர் உடனே வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்செஷன் அப்படின்னு சைன் பண்ணுறாரு. அதாவது Kashmir ஐ வந்துட்டு இந்தியாவுக்குள்ளே சேர்த்துக்கிறாரு. அப்போ தான் வந்துட்டு இந்த ராஜா வந்து ஒரு கண்டிஷன் போடுறாரு, எங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்துட்டு டெம்பரரியாக நோட் பண்ணுங்க. டெம்பரரியாக அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்துட்டு ஆர்டிகல் 370 அவங்களுக்கு போட்டு அவங்கள வந்துட்டு இந்தியாவுக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி வந்து Kashmir இந்தியாவோட பகுதி ஆயிடுச்சுங்களா. ஸோ இந்தியாவை நம்ம காப்பாற்றி ஆகணும்ல. ஸோ அப்போ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்துட்டு இந்திய ராணுவம் வந்துட்டு Kashmir இல் போய் இறங்குது.
Kashmir இல் போய் இறங்கினதுக்கப்புறம் வந்துட்டு அந்த உள்ளே வந்த Pakistan படை ஸ்ரீநகர்கிட்ட வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. ஸோ அவங்கள விரட்டி அடித்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ண எல்லா Kashmir ஐயும் நம்ம மீட்டு எடுக்கிறோம். அப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து என்ன ஆகுதுன்னா, ஸோ இந்த இந்திய ராணுவம் போயிட்டு அங்கே இறங்கிட்டாங்க. ஸோ 3ல் 2 பங்கு வந்துட்டு நம்ம கைப்பற்றிட்டோம். ஸோ இன்னும் ஒரு பங்கு மிச்சம் இருக்குது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்துட்டு ஐநா சபைக்கு போகுது. ஐநா சபைக்கு போகும்போது அன்றைய பிரதமர் நேரு அவர் வந்துட்டு ஐநா சபையில் போயிட்டு முறையிடுறாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் வந்துட்டு கேட்டுக்கிறாங்க நேரு கிட்ட வந்துட்டு, நீங்கள் வந்துட்டு போர் நிறுத்தம் பண்ணாதீங்க, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டு நெருங்கிட்டோம், அந்த பேலன்ஸ்டு அந்த ஒரு பங்கையும் வந்துட்டு நம்ம மீட்டு எடுத்துடுறோம். அந்த முஷரஃபாபாத் தான் அதோட கேபிட்டல், அங்கே வரைக்கும் போயிட்டு நம்ம அதை மீட்டு எடுத்துடலாம் சொன்னாலும் வந்துட்டு நேரு வந்துட்டு கேட்காம என்ன பண்ணுறாரு, நீங்கள் எங்கே வரைக்கும் பிடிச்சிங்களோ அங்கே வரைக்கும் பிடிச்சிட்டு அப்படியே வந்துருங்கப்பா, போதும்ப்பா நீங்கள் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன ஆசையும் தெரியல. அந்த நெஹ்ருஜி எடுத்த ஒரு தவறான முடிவுனால அந்த PoK வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற Pakistan கிட்ட போய் அது சேர்ந்துடுச்சு. அந்த POKல வந்து பார்த்தீங்கன்னா Kashmir மக்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த கில்கிட் ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸு. அந்த கில்கிட் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை வந்து ரெண்டாக பொளந்து ஒரு பக்கம் Kashmir உக்குள்ளேயும் ஒரு பக்கம் மக்கள் வந்துட்டு Pakistan ஆக்குபைட் Kashmir உக்குள்ளேயும் அப்படியே நம்ம விட்டுட்டு வந்துட்டோம். அதை அப்படியே வந்துட்டு அந்த PoK விட்டுட்டு நம்ம வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு LOC வந்துச்சு, லைன் ஆஃப் கண்ட்ரோல் வந்துச்சு, அதுக்கப்புறம் நிறைய போர் வந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு அந்த பகுதி நம்ம மீட்டெடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரதமர் வாஜ்பாய் அப்புறம் நிறைய தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்துட்டு POKயும் இந்தியாவுக்குள்ளே சேர்ந்தது தான், என்னைக்கா இருந்தாலும் நாங்கள் மீட்டு எடுப்போம் அப்படின்னு ஒரு வரலாறு அதை விட்டுட்டு வந்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் Kashmir உக்குள்ளே நிறைய பிரச்சனை, இதை நம்ம சந்திக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 60-70 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு அதுக்கு ஒரு சோழியை முடிச்சு வச்சிருக்காங்க. ஆர்டிகல் 370 தூக்கி வேற லெவலில் வந்துட்டு அரசியல் பண்ணி Kashmir ஓட ப்ராப்ளம் ஃபுல்லாக சால்வ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன, Kashmir முடிஞ்சிச்சு, அடுத்தது என்ன, PoK தான். அந்த விட்டு போன அந்த POKவை நம்ம கொண்டு வரணும். அதுக்கு நம்ம மினிஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, அதுக்கு வந்துட்டு ராஜ்நாத் சிங்க கிளியராக சொல்கிறார், அதை நம்ம போய் சண்டை போடவே இல்லை, அதுவே தானாக வந்து நம்மக்கிட்ட சேரும், அங்கே இருக்கிற மக்களே போராடுவாங்க ஒரு நாள், அப்போ வந்துட்டு நம்மள்கிட்ட வந்துட்டு Kashmir உக்குள்ளே எங்களை சேர்த்துக்கோங்க அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொன்னது உண்மைதான் ஆயிடுச்சுங்க. ஆமாம், அங்கே இருக்கிற மக்கள் ரீசெண்டாக வந்துட்டு ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அங்கே போராட்டம் பண்ணுறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% பேர் தனியாக நாடுன்னு கேட்குறாங்க அந்த POKவை. அப்புறம் 40% பேர் வந்துட்டு India கொடியெல்லாம் எடுத்துன்னு பறக்குது அந்த இடத்துல, India கூட தான் நாங்கள் சேருவோம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துட்டு ஒரு 10% கோரிக்கை தான் இருக்கும் India கூட சேரணும். இப்போ அந்த India கூட சேரணுன்ற கோரிக்கை வந்துட்டு ரொம்ப அதிகமாக போயிருக்கு. ஏன் அப்படின்னா Kashmir நடக்கிற டெவலப்மெண்ட் பார்க்குறாங்க, Kashmir இல் மக்கள் ரொம்ப அமைதியாக வாழ்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா India கூட சேர்றதா நம்மளுக்கு நல்லதுன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா Pakistan வந்துட்டு ஒரு திவால் ஆக போகிற ஒரு நாடு, IMF வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஒரு திவால் ஆகக்கூடிய ஒரு நாடு. அங்கே எந்த கம்பெனியும் வந்து முதலீடு பண்ண போகிறது கிடையாது. அங்கே சைனா தான் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சு சைனா கண்ட்ரோல் தான் ஃபுல்லாகவே இருக்குது. Pakistan என்றைக்குமே வந்துட்டு இராணுவத்தை கேட்கக்கூடிய ஒரு நாடு, ஜனநாயகன்ற ஒரு பேருக்கு வச்சுக்கிட்டு ஒரு ஜனநாயகமே அங்கே சுத்தமாக கிடையாது. ஸோ அங்கே இருக்கிற மக்களுக்கு கிளியராக புரியுது India வந்து எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு அப்படின்றது வந்துட்டு அவங்க கிளியராக தெரியுது. ஸோ நம்ம India கூட போயிடுச்சா நம்மளுக்கு நல்லது, நம்ம தலைமுறைக்கு நல்லது. நம்ம Pakistan கூட போனால் தீவிரவாதமும் நாடு கெட்டு குட்டிச்சாரா போயிட்டு இருந்தா ஃபீல் பண்ணி அவங்க ஒரே போராட்டம் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிகல் 370 நம்ம எப்படி நம்ம Kashmir உக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்தோமோ அதே மாதிரி அன்றைய இருந்த Pakistan வந்துட்டு அந்த PoKக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. அதாவது அரிசி, கோதுமை, பருப்பு இந்த மாதிரி ஒரு 36 எசென்ஷியல் கமாடிட்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்துட்டு அவங்க தடை இல்லாமல் அவங்களுக்கு சப்ளை பண்ணணுன்ட்டு ஒரு கமிட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் பண்ணிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மக்கள் வந்துட்டு அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் சொல்லி அங்கே வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு போக போக நிறைய சிக்கல் வர ஆரம்பிக்குது. அதில் முக்கியமான ஒரு சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க India கூட என்னென்னு சொல்கிறாங்கன்னா, அதே மாதிரி 48ல் வந்துட்டு Kashmir நம்மக்கிட்ட வருது, PoK அவங்க கிட்ட போகுது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா Kashmir இல் ஒரு 350 ஸ்கூல் இருந்தது, அந்த PoKல வந்துட்டு ஒரு 250 ஸ்கூல் இருந்தது. ஸோ இந்த 70 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு 18,000 மேலே ஸ்கூல் இருக்குது Kashmir இல். அவங்ககிட்ட வெறும் ஒரு 600 ப்ளஸ் ஸ்கூல் தான் இருக்குது. ஸோ எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 புவராக இருக்கும் PoKல. அங்கே இருக்கிற எஸ்பெஷலி வந்துட்டு விமென்ஸ், பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு படிப்பறிவு ரொம்ப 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 கம்மியாக இருக்குது அந்த பகுதியில். ஸோ அந்த எஜுகேஷன், டெவலப்மெண்ட்டு, ஜாபு இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்டேருந்து இயற்கை வளத்தை கொள்ளையடிச்சு எங்ககிட்டயே ஒரு டேம் பில்ட் பண்ணி சைனா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அவங்க பகுதியில். அதுலேருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அந்த மின்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே மின்சாரத்தை வந்துட்டு Pakistan ஓட திவாலான காரணத்தால் இவங்களுக்கு வந்துட்டு 89 ரூபாய்க்கு ஒரு யூனிட் விற்கிறாங்க. ஸோ மக்களுக்கெல்லாம் அந்த கொடுமை தாங்க முடியல. உடனே ஒரு போராட்டம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முஷாஃபராபாத் நோக்கி வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில தலைவர்கள் வந்துட்டு அங்கே இருக்கிற சில இயக்கத்தான தலைவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக வந்துட்டு அங்கே இருக்கிற ஆர்மி போயிட்டு அவங்க வந்துட்டு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்காக என்னாச்சு, மக்கள் கொந்தளிச்சு போராடி அவங்க வந்துட்டு கலவரம் வெடிக்குது. ஸோ மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மக்கள் வந்துட்டு உள்ளே வந்துடுறாங்க. அவங்க அதில் வந்து இராணுவத்தால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராணுவ வீரரை வந்துட்டு சாவடிச்சிடுறாங்க. ஸோ கலவரத்தில். ஸோ அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாங்க, அந்த ராணுவம் வந்துட்டு திரும்பி போயிடுறாங்க. மறுபடியும் கமாண்டா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரே கலவரமாக போயிட்டுருக்கு. ஸோ இப்படி கொந்தளிச்சிருக்கிற இந்த Kashmir டைமில் வந்துட்டு சில பேர் வந்துட்டு அங்கேருந்து குரலும் எழுப்புறாங்க. அங்கே இருக்கிற சில தலைவர் என்ன சொல்கிறாங்க, India வந்து எங்களுக்கு உதவணும், ஸோ நாங்கள் India கூட சேர விரும்புகிறோம்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சில கருத்துக்களையும் தெரிவிக்கிறாங்க. பட் இந்த டைமில் India வந்துட்டு பார்த்துட்டு தான் இருக்குது. ஸோ எந்த டைமில் எந்த பிளான் இருக்கும், எந்த ஸ்டெப் இருக்குன்னு India வுக்கு நல்லாவே தெரியும். கம்பல்சரி என்றைக்கா இருந்தாலும் அந்த PoK வந்துட்டு India வுக்கு தான் வந்து சேரணும். ஏன்னா வந்துட்டு அங்கே வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு நேச்சுரல் ரிசோர்ஸஸ் இருக்குது, அவ்வளோ சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. சைனா வந்துட்டு நிறைய முதலீடு பண்ணி அங்கே வச்சுருக்காங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, அந்த கலவரத்தெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு சில சலுகைகள்லாம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அதை தாக்கு பிடிக்காது. ஏன்னா வந்துட்டு India வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு இதை மீட்டெடுக்க நம்ம முயற்சி எடுத்து தான் இருப்பாங்க. ஸோ இப்போ Kashmir ஃபர்ஸ்ட், PoK next. Kashmir வேலை முடிஞ்சது, அடுத்து 5 வருஷத்துக்குள்ளே PoK எப்படியா நம்ம தூக்கிடுவோம். ஸோ அகண்டு பாரத் என்ற ஒரு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா India கம்பல்சரி வந்துட்டு நிறைவேற்றும். அகண்டு பாரத் என்ற ஒரு ட்ரீம், அகண்டு பாரத் அப்படின்னு சொல்கிற ஒரு கனவு வந்துட்டு India கண்டிப்பாக நம்ம பாரத பிரதமர் modi நிறைவேற்றுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த டெக்னாலஜின்னு சொல்லுவோம். Digital India, make in India, இது மாதிரி பல கட்டமான ஸ்கீம்ஸ் India வை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா Pakistan இல் அந்த PoKல போனீங்கன்னா வெறும் 2G network தான். அதே அந்த ஃபென்சிங் தாண்டி இந்த பக்கம் வந்தால் வச்சுக்கோங்க, நம்ம ஆள் 5G network. So எந்த அளவுக்கு வந்து பார்த்தா நம்ம டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ண உலகத்துக்கே வந்து நம்ம டெக்னாலஜியை கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இந்த டைமில் அந்த Pakistan நம்ம கூட தான் ஒன்றா பிரிஞ்சுது. ஆனால் Pakistan தீவிரவாதம், இந்த மாதிரி ஒரு இனவாதம், இந்த மாதிரி ஒரு மதவாதத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடு கெட்டு குட்டிச்சேராகி அது வளரவே இல்லை. ஏன் மதவாதம் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட 30% மேலே இந்துக்கள் இருந்தாங்க. ஆனால் அங்கே இருந்த மைனாரிட்டிஸான இந்துக்கள் அவங்க வளரவே இல்லை. அவங்க எல்லாருமே வந்துட்டு அங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டு, தாக்கப்பட்டு, கொல்லப்பட்டு நிறைய இந்துக்கள் வந்து அழிஞ்சிட்டாங்க. ஆனால் அதே வந்துட்டு India வில் பார்த்தீங்கன்னா உல்டாவாக இருக்குங்க. ரொம்ப கம்மியாக இருந்த மைனாரிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேகமாக India வில் வளர்றாங்க. அது காரணம் வந்து என்ன, நம்ம பெரும்பான்மை, இந்துக்களின் பெரும்பான்மையால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வந்துட்டு மைனாரிட்டிஸ் வந்துட்டு வளர்றாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு வளர்ச்சி, ஒரு நாட்டோட ஒரு முக்கிய வளர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான வலிமையான ஒரு தலைவர் தேவை. இன்றைக்கி நம்ம நாட்டு பிரதமர் நெஹ்ரு ஸ்ட்ராங்காக இல்லாததுனால நம்ம அந்த PoK மிஸ் பண்ணிட்டோம். அன்னைக்கு மாத்திரம் அவர் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தாருன்னா அவர் PoK வந்துட்டு நம்ம இன்னைக்கு வந்துட்டு விட்டுருக்க மாட்டோம். நம்ம Amit Shah என்ன சொல்றாரு, நாங்கள் PoK மட்டும் பேசலைங்க, இந்த பக்கம் சீனா கிட்ட இருக்க அக்ஷாய் சின், அதுக்கப்புறம் அருணாச்சல் பிரதேஷ் கிட்ட இருக்க சில பார்டர்ஸ், இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் நாங்கள் மீட்டெடுப்போம். எங்களோட தாய்நாட்டின் மண்ணை ஒரு பீடி கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இன்னைக்கா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு India வந்துட்டு பயங்கர ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகிட்டு இருக்குங்க. இங்கே இருக்கிற சில தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க, மணிசங்கர் ஐயர் போன்ற தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Pakistan சொல்கிறத நம்ம கேட்கணுங்க, அவங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்குது, ஸோ நம்ம வந்துட்டு அதை கட்டுப்படுத்தி தான் போகணும் அப்படின்றாங்க. யோகிஜி அதுக்கு செம்ம பதிலடி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கிட்ட மாத்திரம் அணு ஆயுதம் எதுக்கு இருக்கு, ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இருக்கு, தேவைப்பட்டா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கெத்தா அவர் பேசுறாரு. Pakistan ஓட அணு ஆயுதம் இருக்குது ஒத்துக்கிறேன், ஆனால் India வோட அணு ஆயுத கொள்கை என்னன்னா, India வுக்கு உள்ளேயோ இந்தியர்கள் மேலேயோ அணு ஆயுத தாக்குதல் ஏற்பட்டால் அதுக்கு பதிலடி பயங்கரமான உச்சக்கட்டத்தில் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு India வோட கொள்கை இருக்குங்க. ஸோ அணு ஆயுதத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக எப்போ யூஸ் பண்ணாங்க, ஹிரோஷிமா நாகசாகி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணு ஆயுதம் யூஸ் பண்ணவே இல்லை. ரஷ்யா உக்ரைன் போரில் கூட அணு ஆயுதம் யூஸ் பண்ணல. அணு ஆயுதம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாராலும் யூஸ் பண்ண முடியாது. அப்படி யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதோட விளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமாக சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அணு ஆயுதம் வச்சு மிரட்டல் வீட்டுலாம் இங்கே வேலைக்கு ஆகாதுங்க. ஸ்ட்ராட்டஜி வார் தான். India பொருளாதாரம் சரி, India வோட வல்லமை சரி, India வோட வெளியுறவு கொள்கை சரி, India வோட ஹோம் அஃபேர்ஸு உள்நாட்டு கொள்கை சரி, எல்லாத்துலேயுமே வந்து செம்ம ஸ்ட்ராங்கு. பொருளாதார வளர்ச்சி, India வோட கட்டமைப்பு, India வோட இராணுவ வளர்ச்சி, India வோட வந்து பொலிட்டிக்கல் வளர்ச்சி, majority of political government, very strong leader, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் காலம் கனிந்து வந்திருக்குது. PoK வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு India மீட்டெடுக்கும். ஸோ இது ரொம்ப தூரத்தில் ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் BHARATVASI channel subscribe பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள்.